ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது இல்லையா? அதுக்கு தட்டை ரெசிபி பார்க்கலாமா? வாங்க தட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்து மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு வர மிளகா, ரெண்டு பல்லு பூண்டு எல்லாமே சேர்த்து நல்லா நைஸா இத போல அரைச்சிருங்க. இப்போ ஒரு பவுல்ல ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் இது கூடவே சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, கொஞ்சமா கருவேப்பிலை இலைகள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு மணி நேரமா கடலப்பருப்பு ஊற போட்டு வச்சிருந்தாங்க, அது கொஞ்சமா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு மாவு நல்லா திக்கா பிசைஞ்சுக்கோங்க. இத போல இருக்கணுங்க, உருண்டை பிடிக்க இந்த மாதிரி வரணும் பாருங்களேன். இப்ப பேக்கிங் கவர் எடுத்துக்கோங்க. இத போல உருட்டி வச்சுட்டு மேல அந்த கவரை மூடி நல்லா சமமான டிஃபன் பாக்ஸ் எடுத்து இத போல நல்லா பிரஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, சூப்பரா தட்டை அழகா வந்துருச்சு. இத போல எல்லாமே செஞ்சு ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப பேன்ல எண்ணெய் ஊத்தி நல்லா ஹீட் ஆயிடுச்சான்னு பாருங்க. ஒவ்வொரு தட்டைகளா சேர்த்துட்டு ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. அவ்வளவுதாங்க, பொன்னிறமா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப தட்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு தட்டுல மாத்திக்கலாங்க. நீங்களும் இத போல தட்டைகள்லாம் செஞ்சு வீட்டுல அசத்துங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.